ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த பரிசுத்தமான இந்த மனமகிழ்ச்சியான இந்த நாளிலே இந்த ஜெப வீட்டிற்கு கர்த்தர் கொடுத்த வேத வசனம் சங்கீத புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே 7வது வசனத்தை தந்திருக்கிறார். அவர்களுக்கு தானியமும் திராட்சை ரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். இந்த சங்கீதம் நம்மிடத்திலே களஞ்சியத்திலே தானியங்கள் நிரம்பி இருக்கும் போதும் திராட்சரசம் பெருகியிருக்கும் போதும் ஏற்படுகிற சந்தோஷத்தை பார்க்கிலும் கர்த்தர் தருகின்ற சந்தோஷம் நம்முடைய இருதயத்திற்கு ஏற்றது என்பதை தான். ஆகவே இந்த நாள் செய்தியினுடைய தலைப்பு கர்த்தர் தந்த சந்தோஷம். சந்தோஷம் என்பது மூன்று வழிகளாக பிரிக்கலாம். ஒன்று ப்ளஷர், இன்னொன்று Happiness, இன்னொன்று Joy. ப்ளஷர் சரீரத்திற்குரிய சந்தோஷம், Happiness ஆத்துமாவுக்குரிய சந்தோஷம், Joy ஆவிக்குரிய சந்தோஷம், அதாவது என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய சந்தோஷம். ஆகவே முதலாவது ப்ளஷர் என்று பார்ப்போமானால் சரீரத்திற்குரிய சந்தோஷம். சரீரத்திற்குரிய சந்தோஷம் சில நேரங்கள் நீடித்திருக்கக்கூடியது, சில காலங்கள் நீடித்திருக்கக்கூடியது. அந்த சந்தோஷம் நிலையானது அல்ல, அது நிரந்தரமானதும் அல்ல. ஒரு குறுகிய காலத்திற்கு மட்டுமே அந்த சந்தோஷம். சரீர சம்பந்தப்பட்ட சந்தோஷம் என்பது நமக்கு இன்றைக்கு பல வகைகளிலே வந்து கொண்டிருக்கின்றது. அவைகளிலே ஒன்றுதான் உணவு மீது நாம் கொண்டிருக்கின்ற ஆர்வங்கள். நாம் விரும்புகின்ற உணர்வை நாம் சாப்பிடுவதனால் அதனால் ஏற்படக்கூடிய சந்தோஷம். நாம் விரும்புகின்ற பானங்களை அருந்துவதனால் அதனால் ஏற்படக்கூடிய சந்தோஷம்.
இவைகளெல்லாம் ஒரு குறுகிய நேரத்திற்கு, ஒரு குறுகிய நிமிடத்திற்கு மட்டுமே உள்ளது. உணவு விஷயத்தில் மட்டுமல்ல, சிலருக்கு கலை ஆர்வம், சினிமா பார்ப்பதிலே ஆர்வம் உண்டு, அதிலே ஒரு சந்தோஷம், அது ஒரு 3 மணி நேரம் நிலைத்திருக்கக்கூடியது. சமூக வலைதளங்களை மணிக்கணக்கிலே பார்த்து கொண்டிருப்பது சில பேருக்கு ஒரு சந்தோஷம். கலாச்சாரத்திலே வாழ்வது சில பேருக்கு சந்தோஷம். சுற்றுலா செல்வது சில பேருக்கு சந்தோஷம். விளையாட்டை பார்ப்பது சில பேருக்கு சந்தோஷம். இந்த சந்தோஷமெல்லாம் நிலையானது அல்ல, ஒரு குறுகிய காலத்திற்கு மட்டுமே உள்ளது. ஆகவே இந்த குறுகிய கால சந்தோஷத்தினை நாம் நாடக்கூடாது. உதாரணமாக யூதாவுக்கு எதிராக போரிட வந்த சன்கரிப்புடைய தோல்வியை நாம் பார்க்கலாம். மீதியானியர்கள் இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்திய போது இஸ்ரவேலியர்கள் கழனியிலே விளைவித்த தானியங்களை அவர்கள் கொள்ளையடித்து கொண்டு சென்றபோது அவர்களுக்கு ஏற்பட்ட சந்தோஷம் அளவில்லாதது. ஆனால் அதை ஒரு நாளிலே கிதியோனை எழுப்பி பராக்கிரமசாலியாக அனுப்பி அவர்களுடைய அடிமைத்தனத்தை முறித்து எறிந்ததன் மூலம் அந்நாளிலே மீதியானவர்களுடைய சந்தோஷம் நிலையற்றதாக ஆகிவிட்டதை ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே நாம் 9ஆம் அதிகாரத்திலே 3 முதல் 5 வசனம் வரை பார்ப்போமானால், அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருகப் பண்ணினீர். அறுப்பில் மகிழ்கிறது போலவும் கொள்ளையை பங்கிட்டுக் கொள்கையில் களிகூறுகிறது போலவும் உமக்கு முன்பாக மகிழ்கிறார்கள். மீதியானரின் நாளில் நடந்தது போல அவர்கள் சுமந்த நுகத்தடியையும் அவர்கள் தோளில் மேலிருந்த மிலாற்றையும் அவர்கள் ஆளோட்டியின் கோலையும் முறித்து போட்டீர். அமளியா யுத்தம் பண்ணுகிற வீரனுடைய ஆயுத வர்க்கங்களும் இரத்தத்தில் புரண்ட உடுப்பும் அக்கினிக்கு இரையாக சுட்டெரிக்கப்படும் என்றபடி. இதேபோல சிசேரியா தன்னை யாராலும் வெல்ல முடியாது, என்னிடத்திலே படைபலம் ஜாஸ்தி, என்னிடத்திலே ரதங்கள் ஜாஸ்தி, என்னிடத்திலே குதிரைகள் ஜாஸ்தி, யாரும் எதுவும் பண்ண முடியாது என்று, வெற்றி கொள்ள முடியாது என்று இருமாப்பிலே மிகவும் சந்தோஷமாக இருந்தான். ஆனால் அவன் போருக்கு செல்லும்போது கர்த்தர் வானத்திலிருந்து மழையை பெய்ய வைத்து அவன் குதிரையினுடைய கால்கள் சேத்திலே சிக்கிக்கொள்ள, ரதங்கள் சேத்திலே பதிந்து கொள்ள, அவன் எதிரிகளைக் கண்டு இறங்கி ஓட வேண்டிய சூழ்நிலை ஆயிற்று. தப்பி ஓடினான். தப்பி ஓடினவன் மாண்டு போனான்.
அடைக்கலம் புகுந்த இடத்திலே சிசேரா கொல்லப்பட்டான் என்பதை நாம் நியாயாதிபதிகள் புஸ்தகத்திலே 6ஆம் அதிகாரத்திலே நாம் 5ஆம் அதிகாரத்திலே 19 முதல் 21ஆம் வசனம் வரையிலும் 23, 24ஆம் வசனங்களை வாசிக்கையிலும் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆகவே இன்றைக்கு ப்ரெஷர் என்ற இந்த சரீர சம்பந்தப்பட்ட சந்தோஷம் ஒரு நிலையான சந்தோஷம் அல்ல, ஒரு நீடித்திருக்கக்கூடிய சந்தோஷம் அல்ல. ஆகவே இன்றைக்கு நாம் விரும்ப வேண்டியது சரீர சம்பந்தப்பட்ட சந்தோஷத்தை விரும்பாமல் ஆத்மா சம்பந்தப்பட்ட சந்தோஷத்தை விரும்ப வேண்டும். ஆத்துமாவை சரீரம் வா என்று தன் பக்கம் இழுக்கும். ஆத்துமா சரீரம் பக்கம் சாய்ந்து கொள்ளாமல் கர்த்தர் தருகிற சந்தோஷத்தை அந்த ஆத்துமா கர்த்தர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை உள்ளவர்களை, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்களை, அந்த ஆத்துமாக்களை எல்லாம் கர்த்தர் அதிக சந்தோஷத்தை தருகிறார். எசேக்கியா ராஜா சன்கெரிப்பின் படை தன்னை விட பலமானதாக இருக்கிறது, லட்சக்கணக்கான சேனைகளுடைய படையை உடையது அசிரிய ராஜாவின் படை. ஆனாலும் தன்னிடத்திலே எருசலேம் நகரிலே ஒரு சிறு படையை வைத்து அவனை வெற்றி கொள்ளலாம், ஏனென்றால் தேவனை நம்பி நாம் இருப்போம் என்று தன் இருதயத்தை தன் ஆத்துமாவை தேவனிடத்திலே ஒப்புக் கொடுத்தார். அப்பொழுது அவர் ஆவிக்குரிய கண்களை திறந்து கர்த்தரின் சேனைகளை காண்பித்து அசிரிய படையை விட நம் படை பெரிய படை. அதாவது இஸ்ரவேல் தேசத்திற்கு எதிராக அநேக போர்கள் இஸ்லாமிய நாட்டினரால் சுற்றி இருக்கின்ற நாடுகளால் 5 முறை இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு 1948 பிறகு 5 முறை போர் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. 5 முறையும் இஸ்ரவேலர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். சுற்றியுள்ள நாடுகளெல்லாம் ஒன்று சேர்ந்து தாக்கிய போதும் இஸ்ரவேலர்கள் வெற்றி பெற்றார்கள். அப்பொழுது இஸ்ரவேலரின் தளபதி சொன்னது, நாங்கள் போரிட்டு கொண்டிருக்கும் போது எங்களோடு கூட வெள்ளை உடை அணிந்த கொரில்லாக்கள் திடீரென்று எழுந்து போரிட்டார்கள், அது கர்த்தரின் சேனை என்று இஸ்ரவேலரின் தளபதி சொன்னதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே கர்த்தரை நம்பி இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு அவருடைய ஆத்துமாவுக்கு கர்த்தர் தருகிற சந்தோஷம், அந்த ஆத்துமா ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நீடித்திருக்கக்கூடியது. எசேக்கியா ராஜாவும் அப்படித்தான் நீடித்திருப்பதை 2 நாளாகமம் புஸ்தகத்திலே 38ஆம் அதிகாரத்திலே 7-8 வசனங்களை நாம் வாசிக்கும்போது, அவைகளை தெரிந்து கொள்ளலாம். 2 நாளாகமம் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 7-8. நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள். அசிரியா ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவனோடு இருக்கிறது மாம்சபுயம். நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர்தானே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். யூதாவாய் ராஜாவாகிய எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தையின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். மேலும் இதே அதிகாரத்திலே 21வது வசனம் 22வது வசனங்களை பார்க்கும்போது, அப்பொழுது கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். அவன் அசிரியருடைய ராஜாவின் பாளையத்திலுள்ள சகல பராக்கிரமசாலிகளையும் தலைவரையும் சேனாதிபதிகளையும் அதம் பண்ணினான். அப்படியே சன்கரீப் செத்த முகமாய் தன் தேசத்திற்கு திரும்பினான். அங்கே அவன் தன் தேவனுடைய கோயிலுக்குள் பிரவேசிக்கிற போது அவனுடைய கர்ப்பப்பிறப்பான சிலர் அவனை பட்டயத்தால் வெட்டி போட்டார்கள். இப்படி கர்த்தர் எசேக்கியாவையும் எருசலேமின் குடிகளையும் அசிரியருடைய ராஜாவாகிய சன்கரீப்பின் கைக்கும் மற்ற எல்லாருடைய கைக்கும் நீங்களாக்கி ரட்சித்து அவர்களை சுத்துப்புறத்தாருக்கு விலக்கி ஆதரித்து நடத்தி வந்தனர், நடத்தினார். அல்லேலூயா. ஆக நாம் இரண்டாவதாக ஆத்மா சம்பந்தப்பட்ட சந்தோஷம், முதலாவதாக சரீர சம்பந்தப்பட்ட சந்தோஷம், மூன்றாவதாக நாம் தியானிக்க போவது ஆவிக்குரிய சந்தோஷத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த ஆவிக்குரிய சந்தோஷம் என்பது ஜாய்ஃபுல், கர்த்தரோடு நாம் இணைந்து வாழக்கூடிய நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்ட பரலோகத்திலே அவரோடு இருக்கக்கூடிய என்றென்றைக்கும் அழியாததும் நித்தியமானதுமான சந்தோஷம். அதனால்தான் பிலிப்பியர் 4:4 சொன்னார் பவுலடியார். அதை அவர் ஆலோசனையாகவே சொல்லவில்லை, கட்டளையாகவே கொடுக்கிறார். சந்தோஷமாயிருங்கள், கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள் என்று. அவர் தமது பாவங்களுக்காக, மற்றவர்களின் பாவங்களுக்காக அவர் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் கிறிஸ்துவுக்காக உழைத்த அவர் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்ட போது, தவறாக நடத்தப்பட்ட போது, துன்பப்படுத்தப்பட்ட போது பவுல் சொன்ன வார்த்தைகள் இந்த வார்த்தைகள், சந்தோஷமாயிருங்கள். எப்படி இது சாத்தியமாகும் என்றால், நாம் கிறிஸ்துவுக்குள்ளே ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறோம், கிறிஸ்துவின் ரட்சிப்பை பெற்றிருக்கிறோம், கிறிஸ்துவின் வசனம் நம் இருதயத்திலே தரித்திருக்கிறது. ஆகையால் நாம் துன்பத்திலும் துக்கத்திலும் துயரத்திலும் பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் சோதனைகளிலும் நாம் சந்தோஷமாய் இருக்க நம்மால் முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய சந்தோஷம், நமக்கு தந்த சந்தோஷம் என்றென்றைக்கும் அழியாதது. இதைத்தான் பிலிப்பியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே 11, 12 வசனங்களை சொல்வது மட்டுமல்ல, தான் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன்னுடைய சூழ்நிலைகளை குறித்து அவர் சொல்லும்போது 2 கொரிந்தியர் புஸ்தகத்திலே 11ஆம் அதிகாரத்திலே 23ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிப்போமானால் அதிலே அவர் சொல்லியிருப்பது தனக்கு நேர்ந்த துன்பங்கள் துயரங்களையெல்லாம் அவர் சொல்லியிருப்பதை பார்க்கலாம். அதாவது, கிறிஸ்துவின் ஊழியக்காரரா நான் அதிகம் புத்தியீனமாய் பேசுகிறேன், நான் அதிகமாய் பிரயாசப்பட்டவன், அதிகமாய் அடிபட்டவன், அதிகமாய் காவல்களிலே வைக்கப்பட்டவன், அநேக தரம் மரண அவதியில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்று குறைய 40 அடியாக 5 தரம் அடிக்கப்பட்டேன். யூதர்கள் சவுக்கால் அடிப்பது, ஒருவனுக்கு தண்டனை கொடுத்தால் 40 அடி அடிக்க வேண்டும். அதை 5 முறை பவுலடியார் அனுபவித்திருக்கிறார். 3 முறை மிலாறுகளால் அடிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு தரம் கல்லெறியப்பட்டிருக்கிறார். 3 தரம் கப்பல் பயணத்திலே சேதமடைந்து உயிருக்கு தப்பினார். கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் அவர் கழித்தார். அநேகந்தரம் பிரயாணம் பண்ணினேன். ஆறுகளால் வந்த மோசங்களிலும், கள்ளரால் வந்த மோசங்களிலும், என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும், பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும், வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும், சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும், கள்ள சகோதரிடத்தில் உண்டான மோசங்களிலும் நான் பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளும் உபவாசங்களினாலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் கூட இருந்திருக்கிறேன் என்று பவுல் தான் பட்ட கஷ்டத்தை சொல்லியிருப்பதை அதற்கு அவர் கொடுக்கிற விளக்கம் பிலிப்பியர் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே 11, 12ஆம் வசனம். என் குறைச்சலிலே நான் இப்படி சொல்கிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். என் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நான் சந்தோஷமாயிருக்க கற்றுக்கொண்டேன். ஏனென்றால் கர்த்தர் எனக்கு கொடுத்த சந்தோஷம். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணமடையவும் குறைவுபடவும் நான் போதிக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை மிக தெளிவாக சொல்கிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்கிறார். இப்படியாக இன்றைக்கு சந்தோஷத்தை குறித்து 3 விதமான சந்தோஷத்தை பார்த்தோம். சரீர சம்பந்தம், ப்ரெஷர் என்று அழைக்கப்படுகிற சந்தோஷம் நிரந்தரமானதல்ல. ஆத்மா சந்தோஷம், Happiness, நம் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நமக்கு கர்த்தர் நீடித்திருக்கக்கூடிய சந்தோஷத்தை தருகிறார். ஜாய்ஃபுல், ஆவிக்குரிய சந்தோஷம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டு அவரோடு இருக்கும்போது நாம் என்றென்றைக்கும் அழியாத சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளப் போவதை குறிக்கிறார். ஆகவே இன்றைக்கு கர்த்தரிடத்திலே நாம் என்ன இந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீதிமொழிகள் புஸ்தகம் 30ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால் நாம் என்ன கேட்க வேண்டும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தமும் அவைகளில் எனக்கு மறுக்காமல் தாரும். மாயையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பதாக. எனக்கு தரித்திரமும் வேண்டாம், ஐஸ்வர்யமும் வேண்டாம். நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதளித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிறதுனால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். ஆகவே தான் இன்றைக்கு நாம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய சந்தோஷத்தை பெற வேண்டுமானால் நாம் பண ஆசை இல்லாதவர்களாய் இருந்து இருப்பதை போதுமென்று எண்ணி வாழ்வோமானால் நம்முடைய கர்த்தர் நம்மை விட்டு ஒரு நாளும் விலகவும் மாட்டார், நம்மை ஒரு நாளும் கைவிடவும் மாட்டார் என்று எபிரேயர் நிருப ஆக்கியோன் 13ஆம் அதிகாரத்திலே 5ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இன்றைக்கு இந்த செய்தியின் மூலமாக நம்மை நாம் அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கின்ற என் ஜீவனுள்ள தெய்வமே, சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவனே, கர்த்தர் இந்த நாளிலும் சந்தோஷமாயிருங்கள், கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷத்தை குறித்து இன்றைக்கு ஒரு விளக்கமான செய்தி எங்களுக்கு தந்தீர். அழியக்கூடிய சந்தோஷம், நீடித்திருக்கக்கூடிய சந்தோஷம், நிலையான சந்தோஷம், ப்ரெஷர், Happiness, ஜாய்ஃபுல், இப்படி மூன்று விதமான சந்தோஷங்களை, இந்த சந்தோஷங்களை, ஜாய்ஃபுல் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் என்னை தரித்திரனாயும் வைக்காதையும், என்னை ஐஸ்வர்யனாயும் வைக்காதையும் என்று சாலமன் சொன்னது போல, ஏனென்றால் அவனே அதை அனுபவித்து கெட்டு போயிருக்கிறான். ஆகவே இன்றைக்கு நாம் தேவனுடைய சமூகத்திலே அவருடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கு கர்த்தர் நமக்கு அன்றன்றைக்கு தேவையை அன்றன்றைக்கு தரும்படியாக கர்த்தருடைய சமூகத்திலே மன்றாடுவோம், ஜெபிப்போம். அவருடைய வருகை வரையிலும் நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்துமா, நம்முடைய சரீரம் குத்தமற்றதாக காக்கப்படும்படி அவருடைய கரத்திலே நம்மை தாழ்த்துவோம். துதிகன மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஜெபங்கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.